அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel.
இன்றைய நாள் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை ஏழாம் நாள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று காலை பத்து முப்பத்தைந்து வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு ஒன்பது ஏழு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய ராசி பலனை காண்போம். மேஷ ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் குறையும். அரசால் அனுகூலம் ஏற்படும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் தீர்ப்பு கிடைக்கும். தூர உறவினர்கள் தேடி வருவார்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள் குறையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் பிறக்கும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் குறையும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் அமையும். மிதுன ராசி நேயர்களே, மற்றவர்களால் உங்களிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கைக்கு உரியவர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான நாளாக இந்த நாள் அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, எதிர்பாராத சில விஷயங்களின் மூலம் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். உத்தியோக பணிகளில் உழைப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். மனதில் புதிய துறை சார்ந்த தேடல்கள் மேம்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் மேம்படும்.
சிம்ம ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்களால் மாற்றம் ஏற்படும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வியாபார பணிகளில் வரவு அதிகரிக்கும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள். மகன் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். கன்னி ராசி நேயர்களே, முகத்தில் புதிய பொலிவு உண்டாகும். ஆடம்பர எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பல பணிகளை பார்க்க வேண்டிய சூழல்கள் அமையும். எந்த ஒரு செயலிலும் பொறுமை கடைபிடிக்கவும். சமூக பணிகளில் கௌரவ பொறுப்புகள் கிடைக்கும். நினைவாற்றலில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து வந்த சில உதவிகள் கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொலிவு உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை வேண்டும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வேள்வி பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உணவு தொடர்பான துறைகளில் திறமைகள் வெளிப்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். பொறுமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எதையும் அனுசரித்து செல்வது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவான நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலம் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அபிவிருத்தி தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். கலைநுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சிக்கல் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறியான நாளாக இந்த நாள் அமையும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, அதிகார பதவிகள் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை பயன்படுத்துவீர்கள். அரசு பணிகளில் ஆதாயம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களில் சிறு அலைச்சலுக்கு பின் நிறைவேறும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான நாளாக இந்த நாள் அமையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் பிறக்கும். மகர ராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். கௌரவ பொறுப்புகள் மூலம் ஆதரவு மேம்படும். பாக பிரிவினை முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும்.
உத்தியோக ரீதியான செயல்பாடுகளில் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நற்செயல் நிறைவேறும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பம் ராசி நேயர்களே, இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தயக்கம் ஏற்படும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வேலை பணிகளில் அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வியாபார பணிகளில் போட்டிகள் உண்டாகும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணிகளில் கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் தயக்கங்கள் நீங்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் போட்டிகள் மேம்படும். மீன ராசி நேயர்களே, பணி சார்ந்த விஷயங்களில் முயற்சிக்கு ஏற்ப புதிய சூழல் ஏற்படும். சுபகாரிய செயல்கள் சாதகமாக முடியும். குழந்தைகளால் மதிப்பு மேம்படும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் அமையும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல ஆன்மீகம் மற்றும் ஜோசியம் தொடர்பான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை அமுக்குங்க.